ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் நாமக்கல் கிளை சங்கத்தின் சார்பாக பதினைந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஏழு முப்பது மணியளவில் நாமக்கல் அரசு பொது மருத்துவமனை அருகில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருட்கஞ்சி வழங்கப்பட்டது. அருட்கஞ்சி தானத்திற்கு உபயதாரர் திரு பால்ராஜ், திருமதி பத்மா, செல்வன் ஹரிணி, செல்வன் சபரி குடும்பத்தின் சார்பாக அருட்கஞ்சி தானம் வழங்கப்பட்டது. ஊர் திருச்செங்கோடு. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்த குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அன்னதான அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு ரவிச்சந்திரன் ஒன்பது இரண்டு ஆறு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு ஆறு இரண்டு. நன்றி, வணக்கம்.